அன்புள்ள சகோதரர்களே, நரகவாதிகள் நரகத்திலே அந்த நெருப்பிலே வேதனை செய்யுகின்ற பொழுது அவர்களுக்கு பசி ஏற்படும். சாதாரணமான பசி அல்ல, கட்டுமையான பசி. இன்றைக்கு நீங்க வெயில்ல இறங்கி வேலை செஞ்சு பாருங்க, கொஞ்ச நேரம் போகக்குள்ளே தண்ணி தாகம் எடுக்கும், பசி எடுக்கும். ஏன்? வெயிலினுடைய அகோரம், அந்த நரகத்தினுடைய நெருப்புல அந்த சூட்ல வேதனை அனுபவிச்சு அனுபவிச்சு மனிதனுக்கு பசி எடுக்கும். பசி எடுக்கிற நேரம் அந்த நரகவாதிகள் அல்லாஹ்விடத்திலே உணவு கேட்பார்கள். அல்லாஹ் உணவு கொடுப்பான். எதை உணவாக கொடுப்பான் என்றால், இன்னஹா ஷஜரத்துன், அல்லாஹ் ஒரு மரத்தை அவர்களுக்கு உணவாக கொடுப்பான். தஹ்ருஜு ஃபி அஸ்லில் ஜஹீம், அந்த மரம் நரகத்தினுடைய அடித்தளத்திலே இருந்து முளைத்து வரும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்ப நீங்க என்ன யோசிக்கணும்டா, நரகத்தினுடைய அடித்தளத்துல தான் மனுஷனும் கற்களும் போட்டு பத்த வைக்கப்படுகிற இடம். அப்ப அந்த இடத்துல இருந்து ஒரு மரம் முளைச்சி வருதுண்டா அந்த மரத்தினுடைய சூடு, அதனுடைய அகோரம் எப்படி இருக்கும் என்றதை நீங்க யோசிச்சு பாருங்க. அதுவும் எப்படி தெரியுமா, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல திடீரென்று ஒரு வித்தியாசமான சத்தம். நபித்தோழர்கள்லாம் திரும்பி பார்த்தாங்க, ஒன்றும் விளங்கல் என்னான்னு. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இது என்ன சத்தம் தெரியுமா? 70,000 ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹ் நரகத்தில் போட்ட ஒரு கல் இன்றைக்கு தான் போய் விழுந்திருக்குது என்று சொன்னார்கள். 70,000 ஆண்டுகளின் அளவுக்கு தூரம் நரகத்தினுடைய ஆழம். அதுலதான் அல்லாஹ் மனிதனையும் கற்களையும் போட்டு பத்த வைக்கிறான். அப்ப அந்த நரகத்தினுடைய அந்த நரகவாதிகளுக்கு உணவாக கொடுக்கப்படுகிற அந்த மரம் அந்த அடித்தளத்துல இருந்து முளைச்சி வரும். அந்த அடித்தளத்துல தான் முனாஃபிக்குகள் இருப்பார்கள். இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன்னார், நயவஞ்சகர்கள் naragathin அடித்தளத்தில் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சில நேரங்களில் காஃபிரை விட மோசமானவன் முனாஃபிக். நிஃபாக்குடைய பண்புகள் மட்டும் எமது வாழ்க்கையிலே வந்துவிடக்கூடாது. ஏன்? காஃபிர் அவனை தெளிவா தெரியும் அவன் காஃபிர் என்று. ஆனா முனாஃபிக்கை இவன் முஸ்லிமா காஃபிரான்று தெரியாது. இஸ்லாத்துடைய பெயரை வைத்துக் கொண்டு இஸ்லாத்தை நாசமாக்குறவன் அவன் naragathin அடித்தளத்தில் இருப்பான் அல்லாஹ் சொல்லுகின்றான். தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது தல்உஹா கஅன்னஹு ருஊசு ஷயாத்தீன், அந்த மரத்துடைய நடுவுல இருந்து ஒரு பூ மாதிரி ஒரு ஒன்று முளைச்சி வரும், தென்னம்பூ மாதிரி ஒன்று முளைச்சி வரும். அது எப்படி இருக்கும்னா ருஊசு ஷயாத்தீன், ஷைத்தான்களுடைய தலைகளை போன்று இருக்கும்.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய உதாரணங்கள்ல வந்து பல அமைப்பை நாங்கள் பார்க்கலாம். ஒன்று என்னாண்டா, மனிதனுக்கு தெரிந்த, மனிதன் பார்த்திருக்கக்கூடிய ஒன்றை வைத்து மனிதன் காணாத ஒன்றுக்கு அல்லாஹ் உதாரணம் சொல்லுவான். இப்போ உதாரணமா, நாளை மறுமையில் அல்லாஹ்வை நீங்க பூரணமான சந்திரனை பார்ப்பதை போன்று பார்ப்பீர்கள். அப்ப அல்லாஹ்வை பார்த்தில்ல, சந்திரனை பார்த்திருக்கிறோம். மனிதன் பார்க்கின்ற ஒன்றை வைத்து மனிதன் பார்க்காத ஒன்றுக்கு அல்லாஹ் உதாரணம் சொல்றான். இன்னும் சிலது அல்லாஹ் எப்படி சொல்றான்டா, மனிதன் காணாத ஒன்றை வைத்து காணாத ஒன்றுக்கு அல்லாஹ் உதாரணம் சொல்லுவான். அது மாதிரி தான் இந்த ஷைத்தானுடைய தலை. அப்ப ஷைத்தானுடைய தலைண்டா நாங்க என்ன யோசிச்சோம்டா, ஷைத்தான் அது எவ்வளவு அருவருப்பாக இருக்கும், அதைத்தான் மனுஷனுக்கு அல்லாஹ் தின்ன கொடுக்கிறான். ஷைத்தான்களுடைய தலைகளை போன்று அது இருக்கும். ஃபைன்னஹும் லஆகிலூன மின்ஹா, அந்த மரத்தில் இருந்துதான் நரகவாதிகள் சாப்பிடுவார்கள். ஃபமாலிஊன மின்ஹல் புத்தூன், அந்த மரத்தை எப்படி சாப்பிடுவாங்கண்டா, கொஞ்சமா இல்ல, வயிறு நிரம்புற அளவுக்கு சாப்பிடுவாங்க. அவ்வளவு பசி, அந்த பசியின் கொடுமைக்கு அவர்கள் சாப்பிடுவார்கள். அந்த மரம் எப்படிப்பட்டது என்றால், இன்ன ஷஜரத்த ஜக்கூம், அதுதான் ஜக்கூம் என்று சொல்லக்கூடிய மரம் என்று அல்லாஹ் சொல்றான். நீங்க தமிழ் தர்ஜுமால் எடுத்து பார்த்தீங்கன்னா ஜக்கூம் என்றதுக்கு கள்ளி மரம் என்று மொழிபெயர்த்திருப்பாங்க. உண்மையிலே அதுதானா இல்லையா என்பது தெரியாது. ஆனா கற்பனை பண்ணி பார்க்கலாம், அதை வச்சு கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்கலாம். கள்ளி மரம் என்பது உலகத்துல இருக்குது, அதோட இலையெல்லாம் அப்படி தட்டுப்பமா இருக்கும். அதை போட்டு சூடாக்கி உருக்கினா எப்படி இருக்கும், அதான் சாப்பாடு. அதை விட கொடுமையா இருக்கும் நரகத்தினுடைய தண்டனை. தாமுல் அசீம், அதுதான் பாவிகளுக்குரிய unawu. கல்முஹுல், அது அவனுடைய அது வந்து அந்த கொதிக்கக்கூடிய தண்ணீரை போன்றிருக்கும். யக்லி ஃபில் புத்தூன், அவன் சாப்பிட்ட உடனே அவன் வயிற்றுக்குள்ள அது கொதிக்க ஆரம்பிக்கும். எப்படி கொதிக்கும்? ககல்யில் ஹமீம், சுடு தண்ணியை கொதிக்க வச்சா அந்த சுடு தண்ணி கொதிச்சு கொதிச்சு வந்து அப்படியே வெடிச்சு வெடிச்சு வரும். அது மாதிரி அந்த மரத்தை அவன் சாப்பிடுவான், அது அவனுடைய வயிற்றுக்குள்ள கொதிக்க ஆரம்பிக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதை மனுஷனால தின்னேலுமா? தின்னேலாம். உலகத்துல அப்படி ஒரு உணவு உண்டா தின்ன மாட்டோம், அப்படித்தானே? ஆனா அவன் திம்பான். ஏன்னா அவனுக்கு பசி தாங்க முடியாது. பசியினுடைய கொடுமையின் காரணமாக அதை அவன் சாப்பிடுவான். சாப்பிடுறதும் எப்படி? கொஞ்சமா தின்ன மாட்டான், வயிறு நிரம்புகின்ற அளவுக்கு அவனால் முடியாவிட்டாலும் கஷ்டப்பட்டு பசியின் கொடுமையின் காரணமாக அவன் அதை சாப்பிட ஆரம்பிப்பான். அவன் சாப்பிட்டு கொண்டு இருக்கிற நேரம் அல்லாஹ் என்ன சொல்லுவான்டா, ஹுதூஹு ஃபக்திலூஹு இலா சவாஇல் ஜஹீம், அவனை இழுத்து நரகத்துடைய நடுப்பகுதிக்கு கொண்டு வாங்கன்னு அல்லாஹ் சொல்லுவான்.
ஏற்கனவே நரகத்துடைய சூடு ஒரு பக்கம், நெருப்பினுடைய சூடு, தின்ற சாப்பாடு அதை விட சூடு. நரகத்தினுடைய நடுப்பகுதிக்கு கொண்டு வந்து அவன் சாப்பிடுகிற நேரம் அல்லாஹ் என்ன சொல்லுவான்னா, சும்ம சப்பு ஃபௌக ரஅசிஹி மின் அதாபில் ஹமீம், சுடு தண்ணியை அவனோட தலையில ஊத்துங்கன்னு அல்லாஹ் சொல்லுவான். ஊத்திட்டு அந்த நரகவாதிகளை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லப்படும், துக், நீங்க சாப்பிடுங்க, அனுபவிங்க, இன்னக்க அந்தல் அசீசுல் ஹக்கீம், நீங்க கண்ணியமான ஆட்கள் தானே, நீங்க பெரிய ஆட்கள் தானே. அல்லாஹ் நக்கலாக பேசுவான், நீங்க பெரிய ஆட்கள் தானே, அதெல்லாம் அப்படித்தானே நீங்க நினைச்ச உலகத்துல பாவியா வாழ்ந்தீங்க, என்னைய பிடிக்கிறதுக்கு யாரும் இல்லை, என்னைய தடுக்கிறதுக்கு எவனாலே முடியாது, யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், அப்படித்தானே வாழ்ந்தீங்க, நீங்க கண்ணியமான ஆள் தானே, இப்ப சாப்பிடுங்க, இப்ப அனுபவிங்க அப்படி என்று அல்லாஹ் நரகவாதிகளை பார்த்து அந்த இடத்திலே சொல்லுவான் என்பதை அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இப்ப ஒரு பகுதியில் அந்த உணவு கொதித்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் இன்னொரு இடத்துல அந்த உணவினுடைய இன்னொரு தன்மையை சொல்லுகிறான், லைஸ லஹும் தஆமுன் இல்லா மின் தரீ, அந்த உணவு முட்கள் நிறைந்த உணவாக இருக்கும். கொதிக்கிறதையே தின்ன முடியாது, முள்ளு இறங்குமா? ஆனாலும் அதை அவன் சாப்பிடுவான், அது முட்கள் நிறைந்ததாக இருக்கும். லா யுஸ்மினு வலா யுக்னி மின் ஜூ. அதை விட கொடுமை என்ன தெரியுமா? சரி, பசிக்கு அவன் சாப்பிடுறான்டே வைப்போமே, வயிறு நிரம்பிட்டு இப்ப அந்த சூட்டை சாப்பிடாம கொஞ்ச நேரம் இருக்கலாமான்னு கேட்டா இல்ல. லா யுஸ்மினு வலா யுக்னி மின் ஜூ. அவன் சாப்பிடுவான் சாப்பிடுவான் சாப்பிடுவான், பசியும் போகாது, அவனுக்கு உடம்பும் வைக்காது, அந்த உணவினுடைய அவுட்புட் எதுவும் இல்லை. பசி போனா கொஞ்ச நேரமாவது இருக்கலாமே, அவன் சாப்பிட்டு கொண்டே இருப்பான், வயிறு நிரம்பிக்கொண்டே இருக்கும், ஆனா பசி போகாது. அப்படித்தான் நரகத்தினுடைய உணவு இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த உணவு அவனுடைய தொண்டையால் எப்படி இறங்கும் தெரியுமா? வதஆமன் தா குஸ்ஸா. அது விக்கி விக்கி கஷ்டப்பட்டு அப்படித்தான் அவனுடைய தொண்டையால் அது இறங்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்தினுடைய இது போன்ற வேதனைகளில் இருந்து அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இப்படி நரகத்திலே அவன் பசியின் அகோரத்தின் காரணமாக அந்த வேதனையிலே பசி எடுத்து அவனுக்கு கொடுக்கப்படுகின்ற உணவு இவ்வளவு பயங்கரமான உணவாக அது இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப அவன் உணவை சாப்பிடுறான். அடுத்த கட்டம் என்ன? இப்ப தொண்டையில அடைக்குது, வயிற்றுக்குள்ள கொதிக்குது, அவனுக்கு தண்ணீர் தாகம் எடுக்க ஆரம்பிக்கும். தண்ணீர் தாகம் எடுக்க ஆரம்பிக்கிற பொழுது அவன் அல்லாஹுவிடத்தில் தண்ணீர் கேட்க ஆரம்பிப்பான். யா அல்லாஹ், தண்ணி தாகம், நீ தண்ணி தா.
அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? கேட்ட உடனே கொடுக்க மாட்டோம், கேட்ட உடனே கொடுக்க மாட்டோம். அவனை தண்ணீர் கேட்டு கெஞ்ச விடுவான் அல்லாஹ் நரகத்தில். யா அல்லாஹ், எனக்கு தாகம், எனக்கு தாகம், எனக்கு தண்ணீர் தா, எனக்கு தண்ணீர் தா, அவ்வளவு தாகமாக இருக்கிறது என்று மனிதன் அல்லாஹ்விடத்திலே கதறுவான். அல்லாஹ் பல நாட்கள் நீ கெஞ்சி, இப்ப தரமாட்டேன் அப்படி என்று அல்லாஹ் விடுவான். உலகத்தில் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நீங்க யோசிச்சு பாருங்க, தாங்கேலுமாண்டு. ரமதானுடைய காலத்துல காலையில நாங்கள் நோன்பு பிடிச்சோம்னா மக்ரிபு 6 மணி ஆகிற நேரம் தொண்டையெல்லாம் காஞ்சி வைத்து அப்படியான ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும். வாங்கு சொன்ன உடனேயே தண்ணியை தான் வாயில வைப்போம். ஏன்? அவ்வளவு தாகம், தாங்க முடியலை. மனிதன் வெளியில போய் வந்தானுண்டா உடனே வீட்டுக்கு கால் பண்ணி சொல்லுவான், ஒரு ஜூஸை ரெடி பண்ணி வைங்கன்னுவான். ஏன்? அவ்வளவு தாகம். அப்ப நரகத்தினுடைய சூட்டின் காரணமாக அவன் சாப்பிடுகிற பொழுது அவனுக்கு தண்ணீர் தாகம் எடுக்கின்ற நேரம் அல்லாஹ் அவனை பல நாட்கள் கெஞ்ச விட்டு வனசூக்குல் முஜ்ரிமீன இலா ஜஹன்னம விருதா, நரகத்திலே அவர்களை நரகத்துக்கு இழுத்து வாருங்கள் அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக என்று அல்லாஹ் சொல்லுவான். சரி, அல்லாஹ் பல நாட்கள் கெஞ்ச வைத்து விட்டான். தண்ணீரை அல்லாஹ் கொடுக்க போகிறான். இவ்வளவு நாள் நரகத்தில் கடுமையான நெருப்பின் சூட்டையும் உணவின் சூட்டையும் அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த மனிதனுக்கு அல்லாஹ் மதுரமான நீரை கொடுப்பானா என்றால், அல்லாஹ் ஐஸ் தண்ணீரை கொடுப்பானா என்றால் இல்லை சகோதரர்களே. தொடர்ந்தும் தொடர்ந்தும் வேதனை தான் அந்த மனிதனுக்கு. அல்லாஹ் எதை அவனுக்கு நீராக கொடுப்பான் என்றால் தஸ்லா நாரன் ஹாமியா, கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த நரகத்தில் அவன் நுழைவிக்கப்படுவான். துஸ்காமின் ஐனின் ஆனியா, கொதிக்கக்கூடிய சுடு தண்ணீர் ஊற்றாக நரகத்திலே இருந்து வரும். அதுல இருந்து அல்லாஹ் அவனுக்கு குடிப்பதற்காக கொடுப்பான். ஏற்கனவே உணவு சூடு, நரகத்துடைய நெருப்பு அதை தாங்க முடியாம தான் அவன் தண்ணி கேட்டு அலைகிறான். அவனுக்கு கொடுக்கப்படுகின்ற தண்ணீர் கொதிக்கக்கூடிய சுடு தண்ணீர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். வ யஸ்தகீசு யுகாசு பிமாஇன், பல நாட்கள் அல்லாஹ் கெஞ்ச வைப்பான். அவன் கெஞ்சுகின்ற காலமெல்லாம் அந்த தண்ணீர் நரகத்தில் கொதித்துக் கொண்டே இருக்கும். அல்லாஹ் அந்த தண்ணீரை அவனுக்கு கொடுப்பான். கல்முகில், அது கொதிக்கக்கூடிய செம்பை போன்றிருக்கும். செம்பு கொதிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த தண்ணீர் இருக்கும். யஷ்வில் வுஜூ, அவன் குடிக்கிறதுக்கு கிட்ட எடுப்பான், அவன் மூஞ்சி அப்படியே கருகி போகும் தான் சொல்லுகிறான். அந்த தண்ணீருடைய அந்த ஆவி பட்ட உடனே அந்த மூஞ்சி அப்படியே கருகி போகும். பிஸ ஷராப், அவன் குடிக்கின்ற மோசமான பானம் அது. வசாஅத்து முர்தஃபகா, தொண்டையில இறங்குறதுல மிக மோசமானது அது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான்.
இதுல கொடுமை என்ன தெரியுமா? அந்த தாகத்தினுடைய கொடுமை அவனுக்கு எந்த அளவுக்கு இருக்குமெண்டா, அந்த தண்ணி அவன் குடிப்பான். அவ்வளவு தாகம் மனுஷனுக்கு. தண்ணி, கட்டுமையான தண்ணி தேவைப்படுற நேரத்தில் நீங்க சேர்த்து தண்ணியை கொடுத்தாலும் மனுஷன் குடிப்பான். தாகத்தினுடைய கொடுமை அப்படியானது. அவன் அதை குடிப்பான். எப்படி குடிப்பான் என்றால், ஃபஷாரிபூன அலைஹி மினல் ஹமீம், சுடு தண்ணீரை அவர்கள் குடிப்பார்கள். ஃபஷாரிபூன ஷுர்பல் ஹீம், ஒட்டகம் குடிப்பதை போன்று குடிப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஒட்டகத்துக்கு தண்ணி வச்சு பாருங்க பாப்போம். ஒட்டகம் தண்ணி குடிக்கிறத நீங்க பாத்தீங்கன்னா, ஒட்டகம் வந்து தண்ணியில தலையை வச்சுச்சுன்னா எடுக்காம மடக்கு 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 மடக்குன்னு குடிக்கும். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? ஒட்டகம் குடிக்கிற மாதிரி நீங்க குடிக்க வானண்டாங்க. ஏன்? வெளியில எடுத்து ஒரு 3 முறை குடிச்சிங்கன்னா வெளியில எடுத்து மூச்சை விட்டுட்டு மறுவ குடிங்க, உள்ளுக்கு மூச்சு விடாதீங்கன்னாங்க. அப்ப அவன் எப்படி அந்த சுடு தண்ணியவே அவன் எப்படி குடிப்பான்டா, அந்த தாகம் தாங்க முடியாம அப்படியே அவன் ஒட்டகம் குடிப்பதை போன்று குடிப்பான். ஹாதா நுசுலுஹும் யௌமத்தீன், நியாய தீர்ப்பு நாளில் பாவிகளுக்குரிய விருந்து அது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இப்ப அவன் அந்த தண்ணியை குடிக்கிறானா, குடிக்கிற நேரம் என்ன நடக்கும்? ஒன்று முகம் கருகி போகும். இன்னொன்று என்ன நடக்கும் என்றால், கமன் ஹுவ ஹாலிதுன் ஃபின்னார், யார் நரகத்தில் நிரந்தரமாக இருக்கிறார்களோ, ஃபசுகு மாஅன் ஹமீமா, அவர்களுக்கு சுடு தண்ணீர் நீராக புகட்டப்படும். ஃபகத்தஅ அம்ஆஹும், அதை குடிக்கிற நேரம் அவர்களுடைய குடல்கள் துண்டு துண்டாக போகும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எவ்வளவு பெரிய வேதனை சிந்தனை செய்து பாருங்கள். அன்புள்ள சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அந்த நேரம் அந்த சுடு தண்ணீர் நரகத்தில் கொடுக்கின்ற பொழுது அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லுகிறான், அவங்க சீலை குடிப்பார்கள். சீல், கடுமையாக கொதிக்கக்கூடிய சீல் இருக்குதே, அதை அல்லாஹ் அவர்களுக்குரிய naragathin பானம் அது, அவர்களுக்குரிய ட்ரிங்க் அது, அதைத்தான் அவர்கள் குடிப்பார்கள். ஒன்று சுடு தண்ணி அல்லது சீல், இது ரெண்டையும் தான் நரகவாதிகள் குடிப்பார்கள். குடிக்கிற நேரம் தொண்டைக்குள்ள அது எப்படி இறங்கும் என்றால், யதஜர்ரஉஹு வலா யகாது யுசீகுஹு, அது கஷ்டப்பட்டு விக்கி விக்கி தான் தண்ணியே தொண்டைக்குள்ள இறங்கும். நாங்க விற்கிறதுக்கு தான் உலகத்துல தண்ணி குடிப்போம். நரகத்துல தண்ணி குடிக்கிற நேரம் அது விற்கும். எந்த அளவுக்கு விற்கும் என்று சொன்னால், வயஅதீஹில் மௌத்து மின் குல்லி மக்கான், அது விற்கிற பொழுது naragathin பல பாகங்களிலே இருந்து மௌத்து அவர்களை நோக்கி வருவதை போன்று அவர்கள் உணர்வார்கள். மௌத்தா போற அளவுக்கு விற்கிறேன்னு சொல்லுவோமே, அப்படி தண்ணி அவர்களுக்கு விற்கும். நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு ஒரு விடயம் சொன்னேன். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் தாங்க முடியாத ஒரு வேதனையை அனுபவிக்கிற பொழுது அவன் நிம்மதியாக ஆசைப்படுவதெல்லாம் அவனுடைய மரணத்தை தான்.
வேதனை தாங்க முடியாம இதை விட மௌத்தா போறது நல்லமென்று தான் அவன் ஆசைப்படுவான். இப்ப நரகத்துல வேதனை செய்யப்படுகிற பொழுது அந்த தண்ணி விக்கி நரகத்துடைய வேதனை தாங்க முடியாம பல பாகங்களால மௌத்து வாடுற மாதிரி அவன் திணறுவான். ஆனா அவன் என்ன நினைச்சிருப்பான்? மௌத்து வந்தான் நல்லன், இது அனுபவிக்க முடியாது. வமா ஹுவ பிமுமையித், ஆனா மௌத்தா போக மாட்டான்னு அல்லாஹ் சொல்லுவான். மௌத்து வராது, வார மாதிரி இருக்கும். அது எவ்வளவு பெரிய கொடுமை! மௌத்து வார மாதிரி உசுறு தொண்டையில அடைக்கிற மாதிரி இருந்து கொண்டு உசுறு போகாம இருந்தா எப்படி இருக்கும்? அவனுக்கு மௌத்து வராது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நரகத்தினுடைய பானம் நரகவாதிகளுக்கு இவ்வளவு கடுமையாகவும் வேதனையுடையதாகவும் இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.